திருநெல்வேலி மாவட்டம் rajagopalapuram பகுதியில் மிக பழமையான இரும்பு தொழிற்சாலை இருந்ததற்கான சான்றுகள் கிடைத்துள்ளன. தொல்லியல்துறை மாணவி மூலமாக கண்டுபிடிக்கப்பட்ட இந்த இரும்பு தொழிற்சாலை குறித்து பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
தமிழ்நாட்டில் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இரும்பு பயன்படுத்தப்பட்டிருப்பதாக தமிழ்நாடு தொல்லியல் துறை தெரிவித்துள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் athithanallur சிவகளையில் கிடைத்த மாதிரிகளை காலக்கணக்கிற்கு உட்படுத்தியதில் இத்தகவல் தெரிய வந்துள்ளதாக ஆய்வின் முடிவு நமக்கு புலப்படுத்துகிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக tamil நிலப்பரப்பில் இருந்துதான் இரும்பின் காலம் தொடங்கி உள்ளதென்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முக்கிய அறிவிப்பாக வெளியிட்டார்.
இந்திய நாட்டுக்கு மட்டுமல்ல, உலகுக்கே மறுபடியும் சொல்றேன், tamil நிலப்பரப்பிலிருந்து தான் இரும்பின் காலம் தொடங்குச்சு என்ற மாபெரும் மானுடவியல் ஆய்வு பிரகடனத்தை இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக அறிவிக்கிறேன். ஐந்தாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே உருக்கு இரும்பு தொழில்நுட்பம் tamil நிலத்துல அறிமுகமாயிடுச்சு.
கார்பன் டேட்டிங் ஆய்வின் மூலம் இது உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் முதலமைச்சர் அறிவித்தார். அந்த வகையில் தூத்துக்குடி மாவட்டம் ஆதிச்சநல்லூரிலும் சிவகளையிலும் கிடைத்த இரும்பு தொல்பொருட்களை ஆய்வு செய்தபோது அவற்றின் காலம் கிமு மூவாயிரத்து முன்னூற்று நாற்பத்தைந்து வரை செல்வதாக தமிழக தொல்லியல் துறை தெரிவிக்கிறது. அதாவது இப்போதிருந்து சுமார் ஐயாயிரத்து முன்னூற்று ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பே இரும்பின் பயன்பாடு தமிழ்நாட்டில் இருந்தது கண்டறியப்பட்டுள்ளது. இதனிடையே திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூர் நம்பியாற்று படுகையில் நடத்தப்பட்ட அகழாய்வினில் இரும்பு உருக்கு தொழிற்கூடம் இருந்தமைக்கான ஆதாரங்கள் கிடைத்துள்ளன. இதை உறுதிப்படுத்தும் விதமாக உருக்கு ஆலைக்கான தளம், இரும்பு தாது பொருட்கள், இரும்பு கசடு, ஊதுலை குழாய் மற்றும் இரும்பு உள்ளிட்ட பொருட்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இந்நிலையில் திருநெல்வேலி மாவட்டம் rajagopalapuram பகுதியைச் சேர்ந்த Anusha என்ற மாணவி நெல்லை mononmanium சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் தொல்லியல் துறை இரண்டாம் ஆண்டு படித்து வருகிறார். இவர் கடந்த சில நாள்களுக்கு முன்பு விடுமுறை நாளில் தங்களின் ஆடு மாடுகளை மேய்ச்சலுக்கு கொண்டு சென்றபோது அந்த இடத்தில் இரும்பை உருக்கிய கசடுகளையும் இரும்பை வார்த்தெடுக்க பயன்படுத்திய சுடுமண் குழாய்களையும் கண்டெடுத்துள்ளார். இந்த பொருட்களின் தொன்மை அறிந்த மாணவி Anusha அதனை அவரது தொல்லியல் துறை தலைவர் சுதாகரிடம் கொண்டு சென்று காண்பித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து தொல்லியல் துறை தலைவர், பேராசிரியர்கள், மாணவி Anusha உள்ளிட்டோர் அப்பகுதியை கள ஆய்வு செய்தனர். அப்போது சுமார் இருபது ஏக்கர் பரப்பளவில் இரும்பு கசடுகளும் நாற்பதுக்கும் மேற்பட்ட இரும்பை வார்த்தெடுக்க பயன்படும் சுடுமண் குழாய்களும் கண்டெடுக்கப்பட்டன. இந்த இரும்பு கசடுகள் மற்றும் சுடுமண் குழாய்கள் மூலம் இப்பகுதியில் மிகப்பெரிய பரப்பளவில் இரும்பு உருக்காலை செயல்பட்டிருக்கலாம் என கணிக்கப்படுகிறது.
இதன் மூலம் ஐயாயிரத்து முன்னூற்று நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ்நாட்டில் இரும்பு பயன்படுத்தப்பட்டுள்ளதாக தொல்லியல் துறை தலைவர் சுதாகர் தெரிவிக்கின்றார்.
ஆஹ் இது மாதிரி ஒரு முப்பது நாற்பது எடுத்திருப்பா. ஒரு சாக்கு நிறைய அள்ளுற அளவுக்கு இங்கே இங்கே அங்கே கிடக்குது. ஆஹ் இது என்னதுன்னா, பழைய காலத்துல கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம முன்னோர்கள் இரும்பை உருக்குன எவிடன்ஸ் வந்து தான், அதுதான் அந்த எவிடன்ஸ் தான் இது. இது இந்த பக்கம் இருக்கு. எவ்வளோ ஏரியாவில் இருக்குன்னா கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு acres ல பரப்பளவுல இது வந்து நிறைஞ்சு காணப்படுது. இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, இந்த பக்கம் வந்து பழைய காலத்துல ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி, கரெக்டாக சொல்ல முடியாது டேட்டை, ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்து வருஷத்துக்கு முன்னாடி இங்க வந்து இரும்பை உருக்கி எடுத்திருக்காங்க.
தங்கள் பகுதியில் பரந்து விரிந்துள்ள தொல்லியல் பொருட்களை கண்டதும் மகிழ்ச்சி அடைந்துள்ள மாணவி Anusha, கீழடி athithanallur ஐ போன்று நெல்லை rajagopalapuram பகுதியிலும் அகழாய்வு பணியை மேற்கொள்ள வேண்டுமென்றும், அவ்வாறு அகழாய்வு செய்யும் போது தானும் இணைந்து பணியாற்ற வேண்டுமென்பதே தனது விருப்பம் என தெரிவித்துள்ளார்.
ஆக்சுவலாக இங்கே நிறைய உருக்குனதுக்கான பைப்பு, அப்புறமாட்டி இரும்பு உருக்குன கழிவுகள் நிறைய கிடைக்குது. இது ஒரு இடத்துல மட்டும் கிடைக்காம இந்த மாதிரி பைப்ஸ் வந்து கிட்டத்தட்ட இருபத்தாறு ஏக்கர் கிட்ட இந்த மாதிரி இடத்துல நிறைய கிடைக்குது. அது தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதே சைட்டில் எனக்கு வந்து நானும் அவங்க கூட சேர்ந்து ஒர்க் பண்ணணும், அதுதான் என்னோட ரொம்ப பெரிய விருப்பமாகவும் இருக்குது.
தமிழர்கள் எவ்வளவு மிக நீண்ட வளர்ந்த நாகரிகத்தை கொண்டவர்கள் என்பதை பறைசாற்றுகின்றன இந்த மகத்தான கண்டுபிடிப்புகள். கிருஷ்ணகிரி மாவட்டம் மயிலாடும்பாறை உள்ளிட்ட பல இடங்களில் இரும்பு உருக்கிய உலைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இது தமிழ்நாட்டில் இரும்பு பயன்பாடு தொன்மையானதை காட்டுகின்றது. rajagopalapuram, கோடகநல்லூர் மற்றும் இடைக்கால் போன்ற இடங்களிலும் இதற்கான ஆதாரங்கள் மீட்கப்பட்டுள்ளன. எனவே நெல்லை rajagopalapuram பகுதியிலும் அகழ்வாராய்ச்சி செய்து பொருநை நாகரிகத்தை உலகறியச் செய்ய வேண்டுமென்பதே நெல்லை மக்களின் ஒட்டுமொத்த கோரிக்கையாக உள்ளது. மாலை முரசு செய்திகளுக்காக நெல்லை செய்தியாளர் அமுல் ஜெய்சிங்குடன் ஷிவா ஜானட்.